சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் நிறைய பேருக்கு உங்களுக்கு தேவை. ரத்த சோகை உங்கள் உடலில் இருக்குன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதுவும் பெண்கள் நிறைய பேருக்கு ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது. அப்போ இந்த ஹீமோகுளோபின் லெவலை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம்? நானும் என்னென்னவோ சாப்பிட்டு பார்த்துட்டேன், இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்து பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகலைன்னு ஒரு இந்த ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம்? அதில் முக்கியமாக இந்த ஒரு பானம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஆனால் சிம்பிளாக இதை நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த பானத்தை கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நீங்கள் குடிச்சிருங்க. வாரம் 2 முறை இதை குடிச்சிக்கிட்டே வரணுங்க. ரெகுலராக இதை பயன்படுத்தலாம். ஸோ இது யாரெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் நிறைய பேருக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா நான் பார்க்குற நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. ஒன்றுமே இல்லை, பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைவாக இருக்கிறது, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ இந்த இரத்த சோகை உங்கள் உடலில் இருக்குன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதுவும் பெண்கள் நிறைய பேருக்கு ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது. அப்போ இந்த ஹீமோகுளோபின் லெவலை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம்? நானும் என்னென்னவோ சாப்பிட்டு பார்த்துட்டேன், இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்து பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர், அதுவும் பெண்கள் கரெக்டாக என்னென்னா இந்த மெனோபாஸ் டைமில் எக்ஸஸ் ப்ளீடிங் சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குங்க. 30 நாள், 40 நாள், கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் ப்ளீடிங்லேயே இருந்தவங்களும் நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நல்லா குணமாயிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ப்ளீடிங், தினம்தோறும் ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. இம்மிடியட்டாக ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள், மருந்து முறைகள் எடுக்கணுமோ இம்மிடியட்டாக அதை எடுத்துக்கோங்க. சரி, இந்த ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம்? அதில் முக்கியமாக இந்த ஒரு பானம் ரொம்ப முக்கியமானதுங்க. ஆனால் சிம்பிளாக இதை நீங்கள் ரெடி பண்ணலாம். இதை நீங்கள் குடிக்கும்போது உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். என்ன பானம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் ஹெல்த்தி. வாரம் 2 முறை இதை குடிச்சிட்டே வாங்கலாம். ஒரு 3 மாதங்கள் இதை குடிச்சிக்கிட்டே வாங்க, உங்கள் உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்தால் அது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். சரி, என்ன பானம்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க போகிறது ஒரு 2 கைப்பிடி அளவு முருங்கை கீரை எடுத்துக்கோங்க. முருங்கை கீரையில் அவ்வளவு அதிகமான அயன் இருக்குது. ஸோ முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு முழு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. ஸோ இது மூன்றையுமே நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜூஸ் நம்ம குடிக்க போகிறோம். எப்படின்னா லைட்டாக ஒரு 2லிருந்து 3 நிமிடம் இதை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கணும். ஸோ இந்த பானத்தை கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நீங்கள் குடிச்சிருங்க. வாரம் 2 முறை இதை குடிச்சிக்கிட்டே வரணுங்க. ரெகுலராக இதை பயன்படுத்தலாம். ஸோ இது யாரெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கிறவங்க, ஸோ டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் ஒரு சிலருக்குமே ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது, மூட்டுக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கால்சியம் ரொம்ப குறைவாக இருக்குது. இது நம்ம சொல்லணும் இல்லையா, எப்படி எந்த அளவுக்கு ஹீமோகுளோபின் லெவல் நிறைய பேருக்கு குறைவாக இருக்கோ அதே மாதிரி கால்சியம் டிஃபிஷியன்சி உங்களை நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ அந்த கால்சியம் டிஃபிஷியன்சியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த பானம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரையில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, ஸோ விட்டமின்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஸோ அயன், ஸோ இரும்பு சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயும் ஒன்று அதற்கு மாற்று கருத்தே இல்லை. ஸோ நெல்லிக்காயிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, நமக்கே தெரியும். அதே மாதிரி ஒரு 10 உலர் திராட்சை இதனோட சேர்த்து நல்லா நீங்கள் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. லேசாக ஹீட் பண்ணணும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். லேசாக ஹீட் பண்ணிவிட்டு இதில் நம்ம கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்து குடிச்சிக்கிட்டே வாங்க. ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க். ஸோ உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ஸோ அடையாக சாப்பிடலாம். நீங்கள் பொரியல் பண்ணியோ இல்லை வேர்க்கடலையெல்லாம் சேர்த்து இதை பொரியல் மாதிரி சாப்பிடும்பொழுதும் உடலுக்கு அவ்வளவு நன்மை இது தரக்கூடியது. இல்லைங்க எனக்கு முருங்கைக்கீரை மட்டும் அடிக்கடி கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். முருங்கைக்கீரை பவுடராகவும் இப்போ அவைலபிளாக இருக்குது இல்லைங்களா? இந்த பவுடரை வாங்கி நல்லா தண்ணியில் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது கூட நம்ம வந்து நெல்லிக்காயும் உலர் திராட்சையும் அரைச்சி இதனோட சேர்த்து திரும்பவும் லேசாக ஹீட் பண்ணி குடிக்கணும். எதுக்காகங்க லேசாக ஹீட் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கோல்டு வர சான்சஸ் இருக்குது இல்லையா? எனக்கு வந்து அந்த நெல்லிக்காய் சாப்பிட்டாலே கோல்டு வந்துடும், காஃப் வந்துடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்காக தான். அதே மாதிரி இந்த பச்சை முருங்கை கீரை சாறாக குடிக்கும்போது ஒரு சிலருக்கு வயிறு எரிச்சலோ லூஸ் மோஷன் வரதுக்கோ சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம ரொம்ப கம்மியாக 2லிருந்து 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நம்ம எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், குடல் பகுதி சுத்தமாகும், ஹீமோகுளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உணவு முறையிலும் பார்த்தோம்னா மாதுளை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உலர் திராட்சை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும். அத்திப்பழம் ரொம்ப முக்கியமானது.
ரோஜா குல்கந்து. ஸோ சித்த மருத்துவத்தில் ரோஜா குல்கந்துமே ஒரு மருந்தாக தான் சொல்லியிருப்பாங்க. அதிகமான உடல் உஷ்ணத்தை தவிர்க்கவும் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது உங்களுக்கு ரோஜா குல்கந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே கிட்ஸுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஹீமோகுளோபின் லெவலும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.